ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் அவங்களுக்கு மாதவிடாய் தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்க. மாதவிடாய் தள்ளி போகுது, ஆனால் kit check பண்ணி பார்க்குறப்ப எனக்கு நெகட்டிவ் வருது, ஏன் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோவில் கிளியராக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். எதனால் ஆகுது, என்ன காரணமாக இருக்கலாம், அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அடுத்த மந்த்து அடுத்துக்கப்புறம் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். சரிங்களா? இப்போது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ நம்ம உடம்புல ஹெச்சிஜின்ற ஹார்மோன் லெவல் வந்து சுரக்கணும். அப்போது நீங்கள் சுரந்தா தான் நீங்கள் kit check பண்ணி பார்க்குறப்போ அதில் பாசிட்டிவ் வரும். பிளட் செக் எடுத்து பிளட் செக்அப் எடுத்து பார்க்குறப்போ அதுலேயும் பாசிட்டிவ் வரும். இப்போ ஒரு வேளை அது உங்கள் உடம்புல கம்மியாக சுரக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வந்துடும், நாள் தள்ளி போகும், ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக காட்டும் kit check பண்ணுறப்போ. ஸோ உடம்புல ஹெச்சிஜி லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பீரியட் வந்து ஆகிடும் ரொம்ப நாள் கழிச்சு. அதே மாதிரி நம்ம உடம்பு மாதவிடாய் டேட் பார்ப்போம் இல்லைங்களா? இந்த மந்த் வந்து எனக்கு ஒரு பதினெட்டு மாதவிடாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், அடுத்த மந்த்து ஒரு பத்து நாள் தள்ளி போச்சுன்றப்ப நான் kit check பண்ணி பார்ப்பேன். ஆனால் உங்கள் உடம்புல வந்து அந்த ஹச் ஹெச்சின்ற ஹார்மோன் லெவல் வந்து ஒரு வேளை கம்மியாக சுரந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பதினோராவது நாளே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் தான் காட்டும். இன்னும் சில நாட்கள் கழிச்சு ஒரு பதினஞ்சாவது நாளோ அது மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்க, அதாவது பிஃபோராக செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கிட்ட நெகட்டிவ் தான் வரும். ஸோ அதனால் ரெகுலர் பீரியடாக இருந்துச்சுன்றப்போ முப்பத்தி ஏழாவது நாள் முப்பத்தி எட்டாவது நாள் செக் பண்ணி பாருங்கள். இர்ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்றப்போ நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளுக்கு மேலே செக் பண்ணி பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வரும். சரிங்களா? ஒருவேளை எனக்கு பீரியட் சிம்டம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ் தான் இருக்குது, நாளும் தள்ளி போயிடுச்சு, ஆனால் kit check பண்ண நெகட்டிவ் வருது அப்படின்றப்போ உங்கள் உடம்புல வந்து கருப்பையில் கரு போய் பதியாமல் இடமாறிய கர்ப்பமாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு வருங்க. நாள் தள்ளி போயிருக்கும், செக் பண்ண நெகட்டிவ் வரும். அதாவது உங்களுக்கு ரொம்ப அடிவயிறு சிவியராக பெயின் அதிகமாக இருக்குது, தொடர்ந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, ஆனால் ரத்தப்போக்கம் லைட்டாக வந்துட்டே இருக்குது, தலைலாம் சுற்றுற மாதிரி இருக்குது, இதெல்லாமே கொஞ்சம் சிவியராக அளவுக்கு அதிகமாக இருக்கணும், இருக்கனால தாங்க முடியாத அளவு இருக்குது அப்படின்றப்போ அப்போ வந்து குழந்தை வந்து கருப்பையில் வந்திருக்காங்க, பட் அவங்க கரெக்டாக அமையல, வேற இடத்துல வந்து அமைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க வேற இடத்துல அமைஞ்சிருந்தாங்கன்றப்ப அது கருவாக உருவாக முடியாது இல்லைங்களா? அதனால கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு அது பீரியடாக வந்துடும். ஸோ இது மாதிரி நிறைய பேருக்குலாம் வராது, ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் நடக்குது இதெல்லாம். ஸோ இடமாறிய கர்ப்பமாக இருந்தால் கூட நாள் தள்ளி போய் சிம்டம்ஸ்லாம் இருந்து உங்களுக்கு நெகட்டிவ் வரும். சரிங்களா? ஃபுட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருந்திருப்பீங்க, நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்திருப்பீங்க. பட் உங்களுக்கு ஒரு வேளை குழந்தை உள்ள தங்கிட்டாங்க அப்படின்றப்போ அதுக்கப்புறம் உடம்புக்கு ரொம்ப ஹீட் ஏற்படுத்தக்கூடிய, டெம்பரேச்சரை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு சில ஃபுட் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்றப்போ அதனால கூட உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகலாம், கிட் வந்து நெகட்டிவ் வரலாம், தங்கியிருந்த குழந்தை கூட இதுவாயிடலாம். ஸோ ஃபுட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ஹெல்த்தியான உடம்புக்கு ரொம்ப கூலிங் ஏற்படுத்துகிற பொருள் தான் சாப்பிடணும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ இப்போ ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கீங்க, ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ்லாம் எல்லாம் இருக்குது அப்படின்றப்போ திடீர்னு எனக்கு ரொம்ப தலைவலி அதிகமாக இருக்குது, ஃபீவர் அதிகமாக வந்துருச்சு அப்படின்ற காரணத்துக்கால ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் டேப்லெட் வாங்கி போட்டீங்க, டாக்டரோட அறிவுரை இல்லாமல் நீங்கள் டேப்லெட் வாங்கி போட்டுட்டீங்க அப்படின்றப்போ சிம்டம்ஸ் இருக்கிறப்போ அது மாதிரி போடவே கூடாதுங்க. அப்படி போட்டுட்டிங்கன்னா இதனால கூட உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போகும், செக் பண்ண நெகட்டிவ் வரும். டேப்லெட் போட்டால் அது டோசேஜில் உள்ளே போயிட்டு குழந்தை ரொம்ப குட்டி எள்ளு அளவு தான் இருப்பாங்க, அவங்க வந்து இல்லாமல் போயிடுவாங்க. அதனால இது மாதிரி ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ் இருக்கிறவங்க, நாள் தள்ளி போயிருக்கிறவங்களாம் எந்த ஒரு தேவையில்லாத டேப்லெட்டும் எடுத்துக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இது பயமுறுத்துறதுக்காக கிடையாது, நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அடுத்து ரொம்ப மன அழுத்தம் ஒரு சில பேர் ஆயிடுவாங்க. ஐயோ இன்னைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும், இன்னைக்கு செக் பண்ணி பார்க்கலாமா, இந்த மாதம் குழந்தை அமைஞ்சிருமோ இல்லை அடுத்த மாதம் குழந்தை அமைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு ஓவராக திங்க் பண்ணி ஓவராக ப்ரெஷர் பண்ணி நம்ம உடம்புல இருக்க எல்லா ஹார்மோனும் அதிகமாக சுரந்து கம்மியாக சுரந்து நம்ம உடம்பே ஒரு இம்பேலன்ஸ் ஆகிடும். உடம்புல பக் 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 பன்னு அந்த ஒரு படப்படப்பாகவே இருந்தீங்க அப்படின்றப்போ ஓவர் மன அழுத்தம் ஆகிட்டு அதனால கூட உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து மாதவிடாய் ஆயிருதுங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னுடைய சகோதரி ஒரு மூணு வருஷம் பாப்பா இல்லாமல் இருந்தாங்க. அவங்க எப்பவுமே மாதவிடாய் அந்த தள்ளி போச்சுன்னா ரொம்ப இதுவாயிடுவாங்க, ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவாங்க, ரொம்ப பேம்படாக அமைதியாக உட்காந்துருவாங்க. ஆனால் அதை பற்றியே தான் பேசிட்டே இருப்பாங்க, அதை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது நாளே மூணாவது நாளே அவங்களுக்கு வந்துடும். நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த படப்படப்பு அது எல்லாமே கூட குழந்தைய வந்து அழுத்தி விட்டுரு. கரு நம்ம உடம்புல இருக்க ஹார்மோன் தான் நம்ம குழந்தைய வந்து பத்திரமா பார்த்துக்குது, நம்ம உடம்பு தான் பத்திரமா பார்த்துக்குது. அந்த உடம்பு நீங்கள் ரொம்ப டயர்டாக ப்ரெஷர் பண்ணீங்கன்றப்போ அதனால கூட குழந்தை நம்மளுக்கு இல்லாமல் போகுது. மன அழுத்தம் குறைவாக நாள் தள்ளி போச்சா ஓகே பார்த்துக்கலாம். அந்த டைம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹெவியான எந்த வேலையும் செய்யக்கூடாது, சரிங்களா? அடுத்து ஒரு சில பேர் வந்து பீரியட் டேப்லெட் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மந்த் வந்து நான் கோயிலுக்கு போகணும், பீரியட் வரக்கூடாது அந்த அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நிறைய பீரியட் டேப்லெட்ல யூஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்குலாம் வந்து நாள் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் kit check பண்ணி பார்த்தா நெகட்டிவ் வரும். இது மாதிரி பீரியட் டேப்லெட்டை நிறைய யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுக்கு மலம் கழிக்கிறதுக்கோ இல்லை சிறுநீர் கழிக்கிறதுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்போ இவர் இல்லை லேட் ஆகுது, நார்மலாகவே எனக்கு இந்த மாதிரி எரிச்சல் இருக்கும், அந்த இடத்துல பெயின் வரும், என்னால் சரியாக போக முடியாதுன்றவங்களுக்கு கருப்பை வந்து ரொம்ப சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். சூடுனா என்னென்னா பாடி ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு, அதனால கூட உங்கள் மலம் சிறுநீர்லாம் போக முடியாமல் போதும். இதனால கூட உங்களுக்கு வந்து மாதவிடாய் சரியான டேட்டுக்கு வராமல் நாள் தள்ளி போய் தவறான டேட்டில் வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப ஹீட்டாக ஒன்ஸ் நீங்கள் ஓவுலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கீங்க, நாள்லாம் தள்ளி போகுது அப்படின்றப்போ உடம்புக்கு டெம்பரேச்சர் ஏற்படுத்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா உச்சந்தலை ஃபுல்லாக நல்லா எண்ணெய் வைக்கணும், நல்லா நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும். அந்த எறா, நண்டு, ப்ரான் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. நாட்டுக்கோழி கறியெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால் மாதவிடாய் தள்ளி போயிட்டு நீங்கள் குழந்தை நினச்சிட்டு இருப்பீங்க, அது குழந்தையா இல்லாமல் மாதவிடாயாக வெளியே வந்துடும், சரிங்களா? அடுத்து வந்து நம்ம உடம்புல ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட நம்மளுக்கு குழந்தை தங்கவே தங்காதுங்க. இப்போ நம்மளுக்கு பீரியட் தள்ளி போச்சுன்னா நம்ம ப்ரெக்னென்ட் நினச்சிருவோம். ஆனால் பீரியட் தள்ளி போகிறது வந்து உடம்புல சத்து குறைவாக இருந்தால் கூட பீரியட் தள்ளி போயிடும். நீங்கள் ஒரு ஒரு மந்த்து ப்ரெக்னன்சிக்கு வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டாக்டர் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாட்டோமா, ஆனால் நம்ம ப்ரெக்னன்சி வந்து தள்ளி போகுது இல்லைங்களா? ஸோ தள்ளி போகிறப்போ நம்மளுக்கு இல்லாத சிம்டம்ஸை கூட கற்பனை நம்ம நினச்சிக்குமா, நம்மளுக்கு இது இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு டக்குன்னு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குன்னு. ஸோ நீங்கள் ஒருவேளை நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்களா, உண்மையிலே உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் இருக்கான்றது நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது முக்கியமான விஷயம். உங்களுக்கு இருக்கா இல்லை நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்களான்றது தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? உண்மையிலே உங்களுக்கு சிம்டம்ஸ் தான் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க. உங்கள் உடம்புல ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு மாதவிடாய் கரெக்டான டைமில் வராத, நாள் தள்ளி போய் வரும். அது உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு குழந்தை வருவாங்க. உங்களுக்கு தைராய்டு இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, இது மாதிரி ஏதாவது இருக்குன்ற அது அன் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போகும்.
சிம்டம்ஸ்லாம் இருக்கும். kit check பண்ண negative வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க, உன் ஒன்ஸ் உங்களுக்கு நாள் தள்ளி போகுது, நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா லாங் ட்ராவல் பண்ணவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். அதிகமான எந்த ஒரு பொருளையும் தூக்கவே கூடாது. அதே மாதிரி சும்மா அழறது, டிஸ்டர்ப் ஆகிறது, கத்துறது, இது மாதிரி விஷயங்கள் பண்ணவே கூடாது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நட்ஸ் சாப்பிட்ணும், செவ்வாழைப்பழம் சாப்பிட்ணும், கொய்யாக்காய் சாப்பிட்ணும், ஆப்பிள் சாப்பிட்ணும், இந்த மாதிரி சத்தம் மாதுளம்பழம் சாப்பிட்ணும். இதெல்லாம் சாப்பிட்றப்போ இன்னும் கரு வந்து நல்லா பிடிச்சி வயிற்றுக்குள்ள ஸ்ட்ராங்காக உட்காந்துருவாங்க. சரிங்களா? இந்த அந்த கரு பிடிப்புன்றது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலையும் வழுத்தி வயிறு அழுத்தியோ டப் டப்புன்னு மாடி மேலே ஏறி போகிறதோ தலைக்கு மேலே எந்த ஒரு பொருளையும் தூக்கவே கூடாது. ஒன்ஸ் உங்களுக்கு மாதவிடாய் தள்ளி போதும்னாவே குழந்தை உள்ள தங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒன்று கவனம், ஃபுட்டு விஷயத்தில், வேலை விஷயத்தில், உங்கள் உடம்புல இதில் ஏதாச்சும் ஒரு கவனமாக நீங்கள் வந்து ஒரு ரெகுலர் வீட்டில் ஒரு ரெகுலரான ஒரு காலை எழுந்தோடனே இதை பண்ணணும், இதை சாப்பிடணும், இத்தனை மணிக்கு நட்ஸ் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு பால் குடிக்கணும் அப்படின்னு உங்கள் உடம்பு ஒரு ரெகுலர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் சைடாக சரியாயிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை பிறந்துடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே குழந்தை வந்து தள்ளி தான் போகும். ஆனால் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிற விஷயம் ஒரு சில பேருக்கு கஷ்டமாக, எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்குது, எனக்கு மட்டும் அந்த ஈஸியாக கிடைக்கிற குழந்தைக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் நீங்கள் நினைக்கலாம். ஒரு சில பேருக்கு வீடு ஈஸியாக கிடைச்சிட்டு இருக்கும், ஒரு சில பேருக்கு அம்மா அப்பா இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு நல்ல கணவர் அமைய மாட்டாங்க, ஒரு சில பேருக்கு வந்து நல்ல குழந்தைகளாக இருந்தாலும் குழந்தைங்க உடம்பு இதெல்லாம் சரியில்லாமல் இருக்கும். எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இல்லை, பட் இது இல்லாமல் போயிடுமா, கண்டிப்பாக அது உருவாகும். கடவுள் நினைச்சாருன்னா ஒரே நிமிஷத்தில் தூக்கிந்தா உங்கள் குழந்தைல வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வரமா கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப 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 டிப்ரெஷன் ஆகாதீங்க. இன்றைக்கி எப்படி இருக்கீங்க அந்த நல்லா சாப்பிடுங்க, இந்த நாளை வந்து நல்லா வாழுங்க. நாளைக்கு பிறக்க போகிற குழந்தை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக வயிற்றுல வந்து உருவாகி அழகான ஒரு குழந்தை பிறக்கும். இந்த நாள் அதுக்காக தவற விட்டுறாங்க. போன நாட்கள் திரும்பி உங்களுக்கு வரவே வராது. யாராச்சும் உங்களை ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா கூட அது காதில் வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. அந்த வார்த்தையை நீங்கள் வாங்கிக்கணும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டால் தான் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏதோ யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க ஒரு அவங்க சொல்லிட்டு இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை காயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் குழந்தை விஷயத்தில் நம்ம பிடிச்சவங்க கூட நம்மளை காயப்படுத்துவாங்க. நம்ம அம்மா கேட்பாங்க, நம்ம வீட்டுக்காரர் கேட்பாங்க, நம்ம மாமியார் கேட்பாங்க, அக்கா கேட்பாங்க, சொந்த பந்தங்கள் எல்லாருமே கேட்பாங்க. ஸோ குழந்தைன்றது வந்து கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல சொன்னால் சந்தோஷமாக ரொம்ப போல்டாக கலகலன்னு பேசுறீங்க, அந்த இடத்துல என்னம்மா இன்னைக்கு மாதவிடாய் தள்ளி போச்சா இன்னும் அப்படின்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போறியாமா, இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது மாதிரிலாம் கேட்க தான் கேட்பாங்க. ஸோ இது நார்மலான ஒரு விஷயம். ஸோ அதுக்காகலாம் பயப்படுறதோ, வெளியே போகாமல் இருக்கிறதோ, எந்த ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாமல் இருக்கிறதோ, நான் சீமந்தத்துக்கு போக மாட்டேன், நான் வளகாப்புக்கு போக மாட்டேன், அதெல்லாம் வேணாம். அவங்க சொல்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லின்னு போட்டோம். உங்கள் உங்கள் கண்டிப்பாக குழந்தை உருவாகும் போது கொஞ்சம் லேட்டாக உருவாகும் போது அவ்வளோ. நீங்களே ஃபஸ்ட்டு உங்களை நம்பலைனா, நீங்களே உங்களை வந்து தனிமைப்படுத்திட்டீங்கன்னா, நீங்களே ஒரு ராசி இல்லாத ஆள், எனக்கு குழந்தை நிற்காது, நான் ஒரு என்னவோ பாவம் பண்ணிட்டு இந்த மாதிரி நினச்சிக்கிட்டிங்கன்னா எப்படி உங்களுக்கு குழந்தை பிறக்கும்? இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ தப்பு பண்ணுறாங்க. பணத்தை ஏமாத்துறாங்க, பொருளை ஏமாத்துறாங்க, ஒருத்தவங்க இல்லாமையே பண்ணிடுறாங்க. என்ன அவங்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கிறப்போ நீங்கள் நல்லவங்க தான், உங்களுக்கு கடவுள் ஒரு குழந்தைய கொடுக்க மாட்டாரு என்ன? நிச்சயமாக சீக்கிரமாக கொடுப்பாரு. போல்டாக இருங்க, தைரியமாக இருங்க, யாரையும் பார்த்தும் பயப்படாதீங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, கணவர் வீட்டை விட்டு வெளியே போகிறாரு, சரிங்களா? ஸோ அவருக்கு எவ்வளோ பிரச்சனை வெளியே இருக்கும், அவருக்கு எவ்வளோ பிரச்சனை வெளியே, அவர் அதையும் வெளியே பார்த்துட்டு வந்து வீட்டுக்குள்ளே உங்களை வந்து பார்த்தா நீங்களும் அதே மாதிரி இருந்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு குழந்தைன்ற ஒன்று நம்மளுக்கு தள்ளி போகுதுன்றது தெரியாமல் அவரை ரொம்ப ஹாப்பியாக பார்த்துங்க. ஜாலியாக இருங்க, நல்லா வெளியே போங்க, நல்லா மனசு விட்டு பேசுங்க, நிறைய ஜோக் மாதிரி பேசிக்கோங்க. உங்களை நீங்களே வந்து ஹாப்பியாக பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓகே, நம்ம மனைவி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து ஒரு நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய ஒரு செடி வளங்க, நிறைய குக்கிங் விதவிதமாக யூடியூப் பார்த்து கற்றுக்கோங்க. இல்லை நிறைய நிறைய விஷயங்கள் ஏதாச்சும் புதுசாக பண்ணிகிட்டே இருங்க. அந்த அந்த குழந்தைய பற்றியுமே யோசிக்காமல் நீங்கள் வேறு இடத்துல இன்வால்வாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை வந்து உருவாகிடுங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆன கல்யாணம் ஆகி என்னுடைய பந்தக்காலன்னு என் மாமனார் வந்து தவறிட்டார். ஸோ எங்கள் கல்யாணம் நின்று போயிட்டு மூணு மாதம் கழிச்சு தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. வேறு நோட்டீஸ் அடித்து ஒரு மாதிரியே பிரச்சனையாச்சு என் கல்யாணத்தில். நார்மலாக அரேஞ்ச் மேரேஜ் தான். ஸோ எனக்கு ப்ரெக்னெண்ட்டான எனக்கு உடனே குழந்தை வேணும்னு சொல்லிட்டாங்க. என் மாமனார் தவறின உடனே எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும், எங்கள் வீட்டில் இருக்கவங்க உடனே எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு மாதம் தான் எனக்கு மாதவிடாய் தள்ளி போச்சு. கல்யாணம் ஆகி ஒரே மாதம் தான் நான் பீரியட் ஆனேன். அதுக்கே என் மாமியார் வந்து சேட் ஆகிட்டாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு மாதத்துக்கே நான் பீரியட் ஆனதுக்கு வீட்டில் சேட் ஆகிட்டாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இத்தனை வருஷம் போயிருக்குன்றப்போ அவங்க எவ்வளோ பேருக்கு பதில் சொல்லணும்? கண்டிப்பாக அந்த கஷ்டம் எனக்கு தெளிவாக புரியும். என் அக்கா வந்து ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க, ஒரு அக்கா பத்து வருஷம் குழந்தை இல்லாமல், என் சகோதரி மூணு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. எனக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகி ஒன்றரை மாதத்துலேயே குழந்தை நின்றுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே ஒரு ஒரு மாதிரி மாறினே இருக்கும். ஸோ எனக்கு வந்து தெரியும் குழந்தை இல்லைன்னா என்ன கஷ்டம் வரும், என்ன இருக்கும்னு தெரியும். நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்குள்ளேயே போல்ட் ஆகிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும். தேவையில்லாத டேப்லெட்டு, தேவையில்லாமல் சாப்பிட்றது, உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஃபேட் உடம்புல அதிகப்படுத்திக்காதீங்க. ரொம்ப டிப்ரெஷனையும் வச்சுக்காதீங்க. ரொம்ப ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.